Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
புதிய ஏற்பாட்டு விசுவாசிக்கும் புதிய உடன்படிக்கை விசுவாசிக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? What is the relationship of the New Testament believer to the law? அது பழைய ஏற்பாடுன்றாங்களே, பழைய உடன்படிக்கைன்றாங்களே, அதோடு முடிஞ்சு போச்சுன்றாங்களே, இப்போ புதிய உடன்படிக்கையில் இருக்கிற கிறிஸ்தவனோடு அதுக்கு என்ன தொடர்பு இருக்கிறது, என்ன உறவு இருக்கிறது, அது எப்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணணுமா, இன்னும் அதன்படி நடக்கணுமா, அதை கீழ்ப்படியணுமா, பத்து கற்பனைகள்லாம் நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விகள் மனது மனதில் இருக்குது. சிலர் சில நேரத்தில் சில புரியாமல் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க இல்லை நீ கீழ்ப்படிய வேண்டியது இல்லையாக்கும், நாமெல்லாம் அதுக்கெல்லாம் விலக்காக்கும், அதை தூக்கி எறிஞ்சிட்டமாக்கும், அது நமக்கு தேவையில்லையாக்கும், எந்த விதத்தில் நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாதாக்கும்ன்றாங்க. தப்பு. வேதவசனம் அப்படி போதிக்கவில்லை. அதில் இன்னொரு ஸ்டெப் அதிகமாக இன்றைக்கு நான் போக விரும்புகிறேன். அது என்னென்னா, பவுல் அப்போஸ்தலன் இன்னும் போய் என்ன போதிக்கிறாரு? அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறதுங்கிற போதிக்கிறார். இந்த அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குதுன்னு சொல்கிறாரு பாருங்க. அப்போ அந்த வார்த்தையே என்னத்தை சொல்லுது? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றதான் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்களோ ஒழிய நியாயப்பிரமாணத்தை தள்ளிவிட அல்ல, அதை வேணாம் என்று ஒதுக்கி தூக்கி எறிஞ்சிட இல்லை. நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல் தான் அன்பு. அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது அப்படின்னு பவுல் போதிக்கிறார் என்பதை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இதை பார்க்க போகிறோம் நம்ம. ரோமர் பதிமூணாம் அதிகாரம் எட்டு முதல் வாசிக்கிறோம் பாருங்க. ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கி இருக்கிறது. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. கவனிச்சிங்களா? அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. இதுதான் நம்ம கவனிக்க போகிறோம். நல்லா கவனிங்க. பவுல் ஒருபோதும் நியாயப்பிரமாணம் வேணான்னு போதிக்கல. கிறிஸ்தவ விசுவாசிகள் கவனிக்கணும். எப்படி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறார்கள் கிறிஸ்தவ விசுவாசிகள்ன்றதை போதிக்கிறார். அப்போ இந்த வசனத்தில் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறதுங்கிறார். அது சொல்வதன் மூலமாக ஒரு காரியத்தை இங்கே அவர் வெளிப்படுத்துகிறார். என்னன்னா, அன்பு நியாயப்பிரமாணம் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று எதிரானது என்று சிலர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவர்கள். நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து நியாயப்பிரமாணத்தை பற்றிலாம் பேசாதீங்க சார், பத்து கற்பனையெல்லாம் பேசாதீங்க, அன்பு அதை விடுங்க, அன்பு அப்படிம்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? தப்பு.
என்ன சொல்ல வர்றாரு? அன்பையும் நியாயப்பிரமாணத்தையும் பிரிக்கவே முடியாது. ஏன்? அன்பு இருந்தால் அதை வெளிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவோம்? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக, தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இதெல்லாம் வந்து அன்பினுடைய வெளிப்பாடு, எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ். இதெல்லாம் அன்பு இருந்தால் நிச்சயமாக இந்த விதத்திலே கற்பனைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அப்போ அன்பும் நியாயப்பிரமாணம் ஒன்றுக்கொன்று எதிரானதில்லை, ஒன்றுக்கொன்று ஒன்றாக வேலை செய்தது. அன்பு தான் நியாயப்பிரமாணத்தினுடைய உள்நோக்கமே. நியாயப்பிரமாணத்தினுடைய உள்நோக்கம் வந்து நீ வந்து விபச்சாரம் மட்டும் செஞ்சிடாத அப்படி இல்லை. அன்பு தான் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம். வெறும் விபச்சாரம் செய்யாதவனாக இருக்கிறதுக்காக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படவில்லை. ஏன்னா சில கிறிஸ்தவர்கள்லாம் பாருங்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஐயோ நான் எந்த பெண்ணையும் தொட்டது இல்லையாக்கும், நான் சிகரெட்டு தொட்டு பத்து வருஷமாக்கும், குடியை தொட்டு இத்தனை வருஷம் ஆச்சாக்கும், பெருமை பாராட்டிக்குவோம். எல்லாம் வருஷ கணக்கில் சொல்லுவாங்க, இத்தனை வருஷம் ஆச்சு அத்தனை வருஷம் ஆச்சு தொடவே இல்லையாக்கும். சந்தோஷம், அவ்வளோதானா? இதுதானா இதுதானா நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம்? கிடையாது. நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் அதை விட ஆழமானது. அன்புக்குள்ளே நடத்தி அன்புள்ள மனுஷனாக ஆக்குவதற்கு தான் நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம். அப்போ விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகங்கிறது என்ன? அன்பு ஒரு மனுஷன் ஆண்டு கொண்டு அவன் அன்பில் வாழும்படியாக தான் அதை செய்ய வேணாம்னு சொல்லியிருக்க ஒழிய அதெல்லாம் முடிவு. உள்நோக்கத்தை புரியாமல் இதை மட்டும் புரிஞ்சு வச்சுட்டு வெறும் எழுத்தின்படி செய்கிறது தப்பு. அதான் அது உள்நோக்கம் புரிய வேணும், ஆவியின்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் ஆவியின்படி புரிந்து கொண்டு ஆவியின்படி அதை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சரி, இது ரெண்டும் பிரிக்க முடியாத விதத்தில் ஒன்றாக இருக்கிறது அன்பும் நியாயப்பிரமாணம். அதை போல் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாலே தெளிவாயிடும் பாருங்கள். அது ஒன்று பக்காவாக இருதயத்தில் எழுதி வச்ச மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் தெளிவாயிடும் பாருங்கள். சரி, அன்பு நியாயப்பிரமாணம் பிரிக்க முடியாதுங்கிறத ரெண்டு விதத்தில் சொல்கிறேன். ஒன்று நெகட்டிவாக சொல்கிறேன், இந்த நியாயப்பிரமாணத்தை எப்படி பார்க்கக்கூடாது. அன்பு நியாயப்பிரமாணம் பிரிக்க முடியாதுங்கிறதுனால நியாயப்பிரமாணத்தை இனிமேல் நாம் எப்படி பார்க்கக்கூடாதுன்றதை சொல்கிறேன். ஒன்று, நியாயப்பிரமாணத்தை ஒருபோதும் நாம் வெறும் வெறும் எழுத்தாக எண்ணாமல் அதனுடைய ஆவி என்ன, அது என்ன ஆவியோடு அதை சொல்லுகிறது, அதனுடைய உள்நோ ஆவினா உள்நோக்கம், உள்நோக்கம் என்ன என்கிற விதத்தில் தான் அதை காண வேண்டும். நம்முடைய கரிசனை அந்த எழுத்தின்படி அதை பின்பற்றினா இல்லை, அதனுடைய உள்நோக்கத்தை அறிந்து அதை நிறைவேற்றினாங்கிறதா தான் இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. அதான் பவுலப்போஸ்தலன் சொல்கிறார் இல்லையா, ரெண்டு கொரிந்தியர் மூணு ஆறில் சொல்கிறார், எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது.
உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கிறது எவ்வளோ இதுன்னு இப்போ வேத வசனத்தை பற்றி தான் சொல்கிறார் பாருங்க. வெறும் எழுத்து கொல்லுகிறதுன்றாரு. நிறைய பேர் பைபிளை கையில் வச்சுக்கிட்டு தங்களையே சாகடிச்சுக்கிறாங்க. சில நேரத்தில் தங்களையே அவர்கள் கொன்று கொள்ளுகிறார்கள். பைபிளை தான் கையில் வச்சுருக்காங்க, பைபிளை தன்னைக்கு வாசிக்கிறாங்க, பைபிளை கும்பிட்டுக்கிறாங்க, பைபிளை முத்தம் கொடுத்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு வாழ்வளிக்கலை, அவங்களுக்கு வெற்றி அளிக்கலை, அவங்களுக்கு விடுதலையை கொண்டு வரல வேத வசனங்கள். ஏனென்று சொன்னால் எழுத்து கொல்லுகிறது. வெறும் எழுத்தை தான் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களே ஒழிய அதனுடைய உள் நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கல. வெறும் கொலை செய்யாதிருப்பாயாக, நான் நான் கொலையே செஞ்சது இல்லைங்க, அதுக்காக சொல்லியிருக்கீங்க அப்புறம் கிடையாது. அன்புள்ள மனுஷனாக மாறுறதுக்கு தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அதை புரிஞ்சுக்கல பாருங்க. ரொம்ப முக்கியம். வெறும் எழுத்தல்ல, ஆவியின்படி அதை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்க வேணும். ரெண்டாவது, நியாயப்பிரமாணம் ரொம்ப மெக்கானிக்கலாக, ஆ செஞ்சிட்டேன், அதை செஞ்சிட்டேன், இதை செய்யலை, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் செய்யலை, நான் தொடலை, நான் செய்யலையே, அப்படி மெக்கானிக்கலாக அனுசரிக்கிற ஒரு காரியம் அல்ல நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் ஒரு ஜீவனுள்ள ஒரு காரியம், புத்தியோடு செய்ய வேண்டிய ஒரு காரியம். புத்தியை பயன்படுத்தி அறிவோடு புத்தியோடு யோசனையோடு செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒழிய மெக்கானிக்கலாக இது செஞ்சிட்டேன் அதை செஞ்சிட்டேன், ஆனால் தொட்டதே இல்லைப்பா, நான் செஞ்சதே இல்லை, அந்த பக்கம் போனதே இல்லை, அப்படி இல்லை. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார் இல்லையா, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய சரீரங்களை எப்படி பரிசுத்தம் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேணும்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அப்படின்னா புத்தி உள்ள ஆராதனைனா இது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக யோசித்து முடிவெடுத்து ஆவிக்குரிய விதத்தில் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக ஒழிய நேராக போய் மேடைக்கு முன்னால் ஆல்டரில் அப்படி விழுந்து கிடந்து கர்த்தாவே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்குறேன், இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதனால சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நெடுஞ்சானம் கிடந்தோம், ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவர், இந்த சரீரத்தை ஒப்பு கொடுக்குறேன், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு கிடந்துட்டு எந்திரிச்சு வரும்போது அதே ஆளாக தான் இருந்தோம். மாறவே இல்லை, கொஞ்ச நேரம் கூட கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. ஏன்னா உள்ளே எந்த மாற்றமும் ஏற்படலையே, என்னன்னே புரிஞ்சுக்கல, புத்தியோடய செய்யலையே, சும்மா அந்த இமோஷனில் அந்த நேரத்தில் என்னத்தையோ சொன்னாங்க, வந்துடு ஒப்பு கொடுத்துட்டு இங்கே வந்து நல்லா சுட்டு அரிச்சு எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுமாக்க, நீ இப்படி விடுதலை ஆகிட்டு போயிடுவாக்க நீ அப்படின்னாங்க. எனக்கு ஒருத்தர் அப்படி தான் சொன்னார், ஏன் மீட்டிங்க்கு வா தம்பி, மூணு நாள் சுட்டு அரிச்சிடலாம், அந்த பாவங்க எல்லாம் போயிடும், டோட்டலாக விடுதலை ஆகிறாங்க. போனோம், உருட்டினார் பெரட்டினார் என்னமோ பண்ணார், நானும் உருண்டேன் பெரட்டினேன் எந்திரிச்சேன். ஆனால் ஒன்றும் ஆகலை. வந்தேன் ஒரு ரெண்டு மூணு நாள் ஓகே, மூணாவது நாள் எல்லா பாவமும் உயிரோடு எழுந்துருச்சு. நல்லா கவனிங்க.
மெக்கானிக்கலாக செய்கிற ஒரு காரியம் இல்லை, புத்தியோடு அறிவோடு யோசித்து முடிவெடுத்து செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்றார் நியாயப்பிரமாணம். அப்படி கவனிக்கணும். மூணாவது, நியாயப்பிரமாணத்தை வெறும் பல்வேறு கற்பனைகள் பட்டியலிட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிற விதத்தில் பார்க்கக்கூடாது. இவைகளெல்லாம் ஒரு ஒட்டுமொத்த ஒன்றினுடைய பல்வேறு பகுதிகள் அப்படிங்கிற விதத்தில் தான் பார்க்க வேண்டும். அந்த ஒட்டுமொத்த ஒன்றுன்றது எது? ஹோல், the whole, the கம்ப்ளீட்ன்றது என்னன்னா அன்பு. அதனுடைய பல்வேறு பகுதிகள் தான் இது அன்பு. அந்த அன்பினுடைய பல்வேறு நடவடிக்கைகள் தான் இந்த பிரமாணம் என்கிற விதத்தில் தான் இதை பார்க்க வேண்டும். இதை தனித்தனியாக ஏதோ ஒரு பட்டியல் அப்படிங்கிற விதத்தில் பா தனியாகவே பார்க்கக்கூடாது. இது பிட்டு பிட்டாக பார்க்கக்கூடாது. அந்த அன்பு அதுதான் அது. அந்த அன்பினுடைய பல்வேறு பரிமாணங்கள் இவைகள், பல்வேறு வெளிப்பாடுகள் இவைகள். நாலாவது, நியாயப்பிரமாணத்தை ஒரு பிற்போக்கான விதத்திலே அணுகக்கூடாது. Not in a negative manner. It must be always in a positive manner. ஏன் அப்படி சொல்கிறேன்? நியாயப்பிரமாணம் வெறும் இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்கிற ஒரு காரியம் இல்லை. அதான் சொன்னேன் இல்லையா, நான் அதை செய்யலை இதை செய்யலை, இத்தனை வருஷம் ஆச்சு இதை விட்டு, இத்தனை வருஷம் ஆச்சு அதை விட்டுன்னு பெரிய ஹிஸ்ட்ரியே சொல்லுவாங்க. இவ்வளோதான் நான் கிறிஸ்தவன், நீங்கள் இதெல்லாம் விட்டு எத்தனை வருஷம் ஆனன்றத பெரிய சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையினுடைய நோக்கம் வந்து இதெல்லாம் விட வைக்கிறதா உங்களுக்கு? அதுதான் நோக்கமா? முன்ன எப்படி இருந்தேன் இப்போ அதெல்லாம் விட்டுட்டேன், அதான் நோக்கம் கிடையாது. இப்போ என்னவா இருக்கிறீர்கள், இப்போ எப்படி இருக்கிறீங்க? அப்போ ஆமாம், இதெல்லாம் விடுன்னு சொல்லியிருக்குது, இதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லியிருக்கு, உபச்சாரம் செய்யாதுன்னு இருக்குது, கொலை செய்யாதுன்னு இருக்குது, களவு செய்யாதுன்னு இருக்குது, இப்படிலாம் செய்யாத செய்யாதுன்னு நிறைய சொல்லுது. செய்யாதன்னு சொல்கிறப்ப கூட அது நெகட்டிவ் கிடையாது. ஏன் செய்யாதன்னு சொல்லுகிறது? ஏதோ ஒன்றை செய்யும்படியாக உங்களை நடத்தும்படியாக தான் செய்யாதன்னுது. இதை செய்யாத, இப்படி செய், இதை நிறுத்து, இதை நிறுத்துறதன் மூலமாக இப்படிப்பட்டவனாக மாறுங்கிறதுக்காக தான் செய்யாதேங்கிற காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிக்கணும், பாசிட்டிவாக தான் அப்ரோச் பண்ணணும். இப்போ நாலு காரியம் சொன்னேன், எப்படி நியாயப்பிரமாணத்தை தவறாக பார்க்கக்கூடாதுன்றதுக்கு நாலு காரியம் சொன்னேன். ஒன்று, வெறும் எழுத்தின்படி பார்க்கக்கூடாது, ஆவியின்படி பார்க்கணும். ரெண்டாவது, அது வெறும் மெக்கானிக்கலாக அனுசரிக்கக்கூடாது, அது ஜீவன் உள்ளது, ரொம்ப புத்தியோடு யோசித்து அனுசரித்து சிந்தித்து ஆவிக்குரிய விதத்தில் செயல்பட வேண்டிய ஒரு காரியம், நியாயப்பிரமாணம் கீழ்ப்படிய வேண்டிய ஒரு காரியம். மூணாவது, வெறும் ஒரு பட்டியலாக பல்வேறு கற்பனைகள் அடங்கிய ஒரு பட்டியலாக அதை பார்க்கக்கூடாது. அன்புங்கிற ஒரு ஒட்டுமொத்த காரியத்தினுடைய பல்வேறு பகுதிகள் இவைகள் அப்படிங்கிறது தான் நியாயப்பிரமாணத்தை அப்படி தான் பார்க்கணும். நாலாவது, அதை நெகட்டிவ் அணுகக்கூடாது. ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் காரியம் அல்ல, அது ஒரு பாசிட்டிவான காரியம். இதை செய்யாத அது செய்யாத அப்படி இல்லை, அதெல்லாம் அதனுடைய முடிவாக நோக்கம். முடிவான நோக்கம் என்ன? வேறொருவனாக உங்களை மாற்றுவது தான் அதனுடைய முடிவான நோக்கமாக இருக்கிறது. சரி.